திண்டுக்கல் அருகே ஜடாமுனீஸ்வரன் நாகம்மாள் கோவிலில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சிலை பிரதிஷ்டை செய்த மறுநொடியே கருவறைக்குள் நல்ல பாம்பு புகுந்தது. அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி ஒன்றியம் கோம்பைப்பட்டி கிராமம் ஐயாப்பட்டியில் அமைந்துள்ளது ஸ்ரீ ஜடாமுனீஸ்வரன் நாகம்மாள் கோவில். மகா கும்பாபிஷேக விழா கடந்த பதினைஞ்சாம் தேதி பூசாரி முத்துசாமி தலைமையில் தொடங்கியது. கணபதி ஹோமத்துடன் தொடங்கிய இந்த கும்பாபிஷேக விழா மூன்று கால யாக பூஜை நடைபெற்ற நிலையில் இன்று சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க மூலிகை யாகம் வளர்க்கப்பட்டு பூர்ணாகுதி மற்றும் தீபாராதனை காமிக்கப்பட்டது. வேத மந்திரங்கள் முழங்க தீர்த்த குடங்கள் கலசம் நோக்கி புறப்பட்டது. பின்னு கருட தரிசனம் முடிந்து மகா கும்பாபிஷேகமானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் நத்தம், சாணார்பட்டி, கோபால்பட்டி, அதிகாரிப்பட்டி, அஞ்சுகுளிப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மகா கும் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக முதல் கால யாக பூஜை துவங்கி ஜடாமுனீஸ்வரன் மற்றும் நாகம்மாள் சிலைக்கு பிரதிஷ்டை செய்தபோது கருவறைக்குள் நல்ல பாம்பு குடிபுகுந்தது. இதனை கண்ட அப்பகுதி மக்கள் ஆச்சரியத்துடன் கைகூப்பி வணங்கி அருளாசி பெற்றனர். இவ்விழாவில் அப்பகுதியைச் சேர்ந்த கழக அம்மா பேரவையுடைய மாநில இணைச் செயலாளர் ஆர் வி என் கண்ணன் உட்பட பலர் கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவில் சிறப்பு அன்னதானத்தை வழங்கினர்.
ஜனகாய வித்மஹே தீட்சதம்சாய தீமஹி தன்னோ லக்ஷ்மீ நாரசிம்ம பிரச்சோதயாத். ஸ்வாஹா. பிரத்யோ பிரத்யோ ஓம். மேற்கொள்ளுமா சுட்டுக் கொண்டிருக்கிறாங்க. எல்லாரும் நல்லா ரோடு சொல்லுங்க.
சுவாமிக்கு, சுவாமிக்கு, சுவாமிக்கு.